வணக்கம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பார்வதி தேவியால் மஞ்சளால் உருவான விநாயகரை பற்றி நாம் அறிவோம். ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு பின்னால் இருக்கும் அறிவியல் காரணத்தை பற்றி நாம் அறிவோமா? வாங்கள் அறிந்து கொள்ளலாம். விநாயகர் சதுர்த்திக்கு தேவையான முக்கிய பொருட்கள் 3: கொழுக்கட்டை, அருகம்புல், மூன்றாவதாக மஞ்சள் இல்லையென்றால் களிமண்ணால் உருவான விநாயகர் சிலை. முதலில் கொழுக்கட்டை. நம்ம டெய்லியுமே நான்வெஜ்ஜால சாப்பிட்டுட்டு இருக்கோம். நான்வெஜ்லேருந்து புரட்டாசி மாதம் வந்தால் வெஜ்ஜுக்கு மாறுவோம். ஏன்னா கீரை சத்து நம்ம உடலுக்கு மிகவும் முக்கியம். அதுக்காக தான் ஒரு மாதம் ஃபுல்லாக வெஜ்ஜை சாப்பிடணும் அப்படின்றதுக்காக புரட்டாசி மாசத்துல வெஜ்ஜை சாப்பிடணும்னு சொன்னாங்க. இப்படி டெய்லி நான்வெஜ்ஜை சாப்பிட்டுட்டு இருந்துட்டு நான்வெஜ்ஜை ஒதுக்கிட்டு வெஜ்ஜுக்கு போனோம்னா நம்ம உடல் செரிமானத்தை ஏற்றுக்கொள்ளாது. அதுக்காக தான் இந்த விநாயகர் சதுர்த்தி புரட்டாசிக்கு முன்னாடியும் இல்லைன்னா புரட்டாசி மாசத்துல வர முதல் விநாயகர் சதுர்த்தியில நம்ம கொழுக்கட்டை சாப்பிடுவாங்க. ஏன்? கொழுக்கட்டை ஆவியால் அவிக்கப்படும். ஸோ ஆவியால் அவிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு நல்ல டைஜஷன்ஸ்லாம் வரும். ஸோ அதனால தான் நம்ம வந்து கொழுக்கட்டையை சாப்பிட்றோம். இரண்டாவது அருகம்புல். வீட்டில் தொற்று நோய்கள் அதிகமாக இருக்கும். இந்த தொற்று நோய்களை குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அருகம்புல்ல வைக்கிறாங்க. மூன்றாவது மிகவும் முக்கியம். ஏனென்றால் விநாயகர் சிலையை நிறைய கெமிக்கல்ஸால யூஸ் பண்ண விநாயகர் சிலை தான் இப்போ எல்லாருமே அழகா இருக்குன்னு சொல்லி யூஸ் பண்றாங்க. ஆனா விநாயகர் சிலை ஒரு மஞ்சள், வீட்டில் இருக்கிற ஒரு சிம்பிளா மஞ்சள்ல புடிச்சு வச்சாலும் அழகா தான் இருக்கும். அதே மாதிரி களிமண்ணால் ஆன விநாயகர் சிலையை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். மஞ்சள்ல விநாயகர் சிலையை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற வைரஸ் தொற்று நோய் எதுவுமே இல்லாம நம்ம ரொம்ப ஹெல்த்தியா இருக்கலாம். ஆனா இரண்டாவது இருக்கும் இந்த களிமண்ணால் ஆன விநாயகர் சிலையை ஆத்தங்கரையில எடுத்துட்டு போய் நம்ம கரைக்கும் போது நிறைய மழை பெய்யும் இந்த சீசன்ல தான். இந்த சீசன்ல மழை பெய்யறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துட்டு போய் அந்த விநாயகர் சிலையை கரைச்சோம் அப்படின்னா அந்த களிமண் எல்லாமே நல்லா செடிமெண்ட் ஆயிட்டு நமக்கு நிலத்தடி நீரை வந்து நல்லா உற்பத்தி தரும். அது மட்டும் இல்லாம வெள்ளப்பெருக்கு எல்லாமே குறைக்கும். அதுக்காக தான் நம்முடைய முன்னோர்கள் விநாயகர் சதுர்த்தி அப்ப விநாயகர் சிலையை வந்து களிமண்ணால செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை நம்மளும் கடைபிடிச்சு நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளும் இதை பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பிள்ளைகளுடன் தினமும் 10 நிமிடம் செலவிடுங்கள். நன்றி, வணக்கம்.